அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். வேதிவினை வேகவியல் பாடத்திலிருந்து தன்மதிப்பீடு வினாக்கள்ல பேஜ் நம்பர் 236ல் கொடுத்துருக்கிற இந்த வினாவை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். முதல்ல கொஷினை புரிஞ்சுக்கலாம். எக்ஸ் ப்ளஸ் ஒய் கிவ்ஸ் விளைபொருள் என்ற வினையில் எக்ஸை 4 மடங்காக்கும் போது வினைவேகம் 8 மடங்காகிறது. மேலும் எக்ஸ் மற்றும் ஒய் ஆகிய இரண்டையும் 4 மடங்காக்கும் போது வினைவேகம் 16 மடங்காகிறது. எனில் எக்ஸ் மற்றும் ஒய்யை பொறுத்து வினை வகை மற்றும் ஒட்டுமொத்த வினைவகை ஆகியனவற்றை கண்டறிக. இதுதான் கொஷின். இந்த கொஷினில் ஒரு வினை கொடுத்துருக்குறாங்க, எக்ஸ் ப்ளஸ் ஒய் கிவ்ஸ் விளை பொருள். இந்த கொஷினில் பார்த்தீங்கன்னா இந்த வினைப்படு பொருள்கள் எக்ஸ் இருக்குது, ஒய் இருக்கு இல்லையா, இவங்களோட செறிவை கொஞ்சம் அதிகமாக்குறப்ப வினைவேகம் அதிகமாகுது, அதை வந்து அந்த மடங்காகிறது அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி கொஷின் வர்றப்ப நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இந்த வினைக்கான வினை வேக விதியை தான் எழுதி சால்வ் பண்ண முடியும். அப்போ உங்களுக்கு இந்த வினைக்கான வினைவேக விதியை எழுத தெரியணும். எப்படி எழுதுவோம்? வினை வேகம் is equal to K into யாருங்க வினைப்படு பொருள்? எக்ஸு ஒய், இவங்களோட செறிவால் நம்ம பெருக்கிறோம். இந்த செறிவுகளோட அடுக்கில் நம்ம எம்என் அப்படின்னு எப்போவுமே எழுதணும். அப்போ அது வந்து சோதனை மூலம் நிர்ணயிக்கப்பட்ட வினைவேக விதி. சரியா? வினைவேக விதினா இப்படி தான் எழுதணும். இது நல்லா நமக்கு தெரியணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அவங்க சொல்லியிருக்கிற முதல் கண்டிஷனை இந்த வினைவேக விதியில் அப்ளை பண்ண போகிறோம். என்ன சொல்கிறாங்க? எக்ஸோட செறிவை 4 மடங்காக்கணும், வினைவேகம் 8 மடங்காகுது. எக்ஸை 4 மடங்கு ஆக்குறோம்னா 4 இன்ட்டு எக்ஸ்ன்னு அர்த்தம். அப்போ எக்ஸை எடுத்துட்டு அங்கே 4x செறிவுன்னு போடணும். அப்போ வினைவேகம் என்னாகுது? 8 மடங்காகிறது. வினைவேகம்னா இங்கிலீஷில் ரேட்டு. சரியா? ஸோ இது 6 நம்ம வச்சுப்போம். அதை வச்சுட்டு அப்போது 6ஓட 8 மடங்கு என்னது? 8 6 ஆகுது. ஓகே, இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதுதான் பேசிக் ஈக்குவேஷன். இந்த சமன்பாடில் வினைவேகம்னா ரேட்டுன்னு சொல்லிட்டேன். இப்போ 8 மடங்காகிறப்ப இந்த வினைவேகத்தை எடுத்துட்டு 8 6ன்னு போடுறேன். 8 R is equal to K into எக்ஸுக்கு பதிலாக 4xன்னு போடுறேன். 4x power m y power n.
ஸோ இந்த பேசிக் ஈக்குவேஷனில் எதை மாற்றிருக்கேன்னு பாருங்கள். அவங்க கொடுத்துருக்கிற ஃபஸ்ட்டு கண்டிஷனை அப்ளை பண்ணி மாற்றி எழுதியிருக்கேன். இப்போ இந்த ஈக்குவேஷனை என்ன பண்ண போகிறேன்னா, இதே மாதிரி நான் கொண்டு வரணும். அப்போ தான் என்னால் சால்வ் பண்ண முடியும். இப்போ இதில் இங்கே வந்து இந்த 8 வந்து வெளியில் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த 4 வந்து பார்த்திங்கன்னா இங்கே ப்ராக்கெட்டுக்கு உள்ளே இருக்குது, பவருக்கு எம்மாக இருக்குது. ஸோ இதே மாதிரி கொண்டு வரணும்னா இந்த 4ஐ நான் வெளியில் கொண்டு வரணும். அப்போ பாருங்கள், 8r is equal to k. இந்த 4ஐ நான் வெளில எடுக்கிறப்ப அதுக்கும் சேர்த்து தானே இந்த எம்ன்ற பவர். அப்போது 4 பவர் எம் ஆகும். புள்ளி வச்சிடறேன், ஏன்னா இங்கே எக்ஸுக்கு இன்ட்டு மாதிரி இருக்குது. இன்ட்டு ப்ராக்கெட்டில் x power m y power n, கரெக்டாக? அடுத்தது அவங்க சொல்கிற அடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு வரலாம். எக்ஸ் மற்றும் ஒய் ஆகிய இரண்டையும் 4 மடங்காக்கும் போது வினைவேகம் 16 மடங்காகிறது. அப்போது எக்ஸ் செறிவு எக்ஸோட 4 மடங்கு அப்படின்றப்ப 4 into x which is equal to நம்ம 4x அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அதே மாதிரி ஒய் செறிவை 4 மடங்காக்குறோம்னா 4ஆல் பெருக்கிறோம். அப்போது 4y செறிவாக அங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அப்போ வினைவேகம் எவ்வளோ ஆகுது? 16 மடங்காகிறது. அப்போ ஆர் என்ன ஆக போகுது? 16 இன்ட்டு ஆர் ஆக போகுது. சரியா? இப்போ இந்த பேசிக் ஈக்குவேஷனில் இந்த கண்டிஷன்ஸை அப்ளை பண்ணுங்கள். வினைவேகம்க்கு பதிலாக நம்ம 16R அப்படின்னு எழுதுவோம். Is equal to k into எக்ஸுக்கு பதிலாக 4x power m, ஒய்க்கு பதிலாக 4 4y power n. அப்புறம் என்ன பண்ணணும்? இதை அப்படியே பேசிக் ஈக்குவேஷன் மாதிரி x power m y power n அப்படி கொண்டு வரணும். அப்போ உள்ளே இருக்கிற நம்பரெல்லாம் வெளியில் எடுக்கணும். அப்போ இந்த ஈக்குவேஷன் என்னாகும்? 16r is equal to k into 4ஐ வெளில எடுக்கிறேன், பவரோடு எடுக்கிறேன், 4 பவர் எம் இன்ட்டு இங்கே இருக்கிற 4ஐயும் வெளில எடுக்கிறேன், அதோட பவர் என்ன இருக்குது? 4 இன்ட்டு என் இன்ட்டு வெறும் உள்ள எக்ஸ் தான் இருக்கும், பவர் எம். அதே மாதிரி இது உள்ள வெறும் ஒய் தான் இருக்கும், பவர் என். ஓகே, இப்போ நம்மக்கிட்ட 3 ஈக்குவேஷன்ஸ் இருக்குது. இது வந்து ஈக்குவேஷன் 1, இது வந்து ஈக்குவேஷன் 2, இது வந்து ஈக்குவேஷன் 3. ஸோ இந்த 3 ஈக்குவேஷன்ஸை பேஸ் பண்ணி தான் இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணி எம்மையும் என்னையும் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஏன்னா எம்மும் என்னும் தான் வினை வகை, அது தெரிஞ்சிருக்கணும் நமக்கு. இந்த வினைவேக விதியில் இந்த செறிவுகளோட அடுக்குகள் தான் வினை வகை. ஒருத்தருக்கு மேலே என்ன எண் வருதோ அது அவரை பொறுத்து வினை வகை. ஒட்டுமொத்த வினைவகை அப்படின்னு சொல்கிறப்ப அந்த ரெண்டு அடுக்குகளையும் நம்ம கூட்டணும். ஒன்றாவது ஈக்குவேஷனையும் நான் திரும்ப எழுதிடுறேன். அது பேசிக் ஈக்குவேஷன் சொன்னேன். ஆர் is equal to வினைவேகம்னு இருந்துச்சு, ஆர்னு மாற்றிருக்கேன். K into X power M Y power N. இதுதான் ஒன்றாவது ஈக்குவேஷன். இப்போ இதை சால்வ் பண்ணுறதுக்கு இந்த ஈக்குவேஷனை ரெண்டு ரெண்டு செட்டாக எடுத்து டிவைட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு செட்டில் 1 and 2 எடுத்துக்க போகிறோம். இன்னொரு செட்டில் 2 and 3 எடுத்துக்க போகிறோம். சரியா? ஸோ முதல்ல 1 and 2 எடுத்துக்க போகிறோம். 1 இங்கே இருக்குது, 2 இங்கே இருக்குது. சரியா? இப்போது ரெண்டாவது ஈக்குவேஷனை ஒன்றாவது ஈக்குவேஷனால் வகுக்க போகிறோம். அப்படியே ரெண்டாவது ஈக்குவேஷனை பாருங்கள், என்ன இருக்குது? 8R இருக்குது. 8R by ஒன்றாவது ஈக்குவேஷனில் வெறும் R is equal to K into 4 power M into X செறிவு பவர் எம் ஒய் செறிவு பவர் என் இருக்கா ரெண்டாவது ஈக்குவேஷனில்? பை ஒன்றாவது செறிவில் என்ன இருக்குது? இதோ இருக்கு பாருங்கள், K into X power M Y செறிவு பவர் என். இப்போ எதெல்லாம் கேன்சல் ஆகுதோ அதை நம்ம கேன்சல் பண்ணிடலாம். ஆர்ஆர் கேன்சல் ஆகிடும், இங்கே வெறும் 8 மட்டும் நிற்கும். கே கே கேன்சல் ஆகிடும், X power M X power M cancel ஆகிடும், Y power n Y power n cancel ஆகிடும். அப்போது இந்த பக்கம் என்ன இருக்குது? 8 இருக்குது. இந்த பக்கம் என்ன இருக்குது? 4 பவர் எம் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு இதையும் இதையும் 2 பவர் ஆக்கிடலாம். அப்போ தான் பேஸை ஒன்றாக்கி பவர்ஸை வந்து ஈக்குவல்னு சொல்லிடலாம். இப்போ 8 அப்படிங்கிறது 2 into 2 into 2, அதாவது 2 கியூப், கரெக்டாக? 4 அப்படிங்கிறது 2 ஸ்கொயர். மேலே எம் இருக்கிறதுனால அந்த எம் அங்கே போட்டுடுறோம். இப்போ பேஸ் ரெண்டும் பாருங்கள் ஈக்குவல் ஆகிடுச்சு. பேஸ் ஈக்குவல் ஆகிடுச்சுன்னா பவர்ஸை நம்ம ஈக்குவேட் பண்ணிடலாம். அப்போ என்ன சொல்லலாம்? 2m is equal to 3. பாருங்கள், 2m equal to 3. அப்போ m is equal to 3 by 2, 3 by 2.
அப்போ ஒரு வினை வகை கண்டுபிடிச்சிட்டோம் 3/2. அப்போ யாரை பொறுத்து இந்த வினை வகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எம் யாருக்கு பவராக இருக்காருன்னு பாருங்கள். பாருங்கள், எக்ஸுக்கு பவராக இருக்கிறாரு. அப்போது எக்ஸை பொறுத்து வினை வகை பார்த்தீங்கன்னா 3/2. அதாவது அதை டிவைட் பண்ணி சொல்லிடலாம் 1.5. இப்போ அடுத்த செட்டு ஈக்குவேஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டும் மூணையும் நம்ம எடுத்துக்கிறோம். மூணாவது ஈக்குவேஷன் பாருங்கள், இதுதான் 16R is equal to K into 4 power n 4 power n x power m y power n. ரெண்டாவது ஈக்குவேஷன் பாருங்கள், 8R is equal to. So இப்போ மூணாவது ஈக்குவேஷனையும் ரெண்டாவது ஈக்குவேஷனையும் நம்ம யூஸ் பண்ணி என் வேல்யூவை கண்டுபிடிக்கணும். ஸோ ஈக்குவேஷன் 3/2. இப்போ இந்த இடத்துல இன்னொரு டவுட் நமக்கு வரும், 3/2 பண்ணலாமா இல்லை 2/3 பண்ணலாமா? எப்போவுமே கொஞ்சம் வேல்யூ அதிகமாக இருக்குது. இப்போ 16R இங்கே இருக்குது, அவரை வந்து நீங்கள் மேலே வச்சுக்கோங்க. அப்போது 3/2 பண்ணணும். 2/3 பண்ணால் வராதா? கண்டிப்பாக வரும். பட் கொஞ்சம் 1 பை அப்படி வரும். அதை வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாயிடும். இது கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். அப்போ ஈக்குவேஷன் 3 divided by 2 கரெக்டாக is equal to third equation என்ன பாருங்க, 16R ரைட்டா பை செகண்ட் ஈக்குவேஷனில் பார்த்தீங்கன்னா 8R இருக்கும் கரெக்டாக. This is equal to third ஈக்குவேஷனை எழுதுகிறேன். தேர்ட் ஈக்குவேஷனில் கே இருக்குது, இன்ட்டு 4 பவர் எம் இருக்குது, இன்ட்டு 4 பவர் என் இருக்குது, எக்ஸ் பவர் எம் இருக்குது, ஒய் பவர் என் இருக்குது. நீங்கள் அப்படியே பார்த்து எழுத வேண்டியது தான். பை செகண்ட் ஈக்குவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா K into 4 power m into x power m y power n கரெக்டாக. இப்போ கேன்சல் பண்ணுறதெல்லாம் பண்ணிடலாம். 6 6 கேன்சல் ஆகிடும். 8 16இல் 2 டைம்ஸ் போகும். கேவும் கேவும் கேன்சல் ஆகிடும். 4 power m 4 power m cancel பண்ணிடலாம். X power m x power m cancel பண்ணலாம். Y power n y power n cancel பண்ணிடலாம். அப்போ மிச்சம் இங்கே மிஞ்சி இருக்கிறது யார்? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 2 இருக்குது, is equal டுக்கு is equal to போட்டுட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 4 பவர் என் இருக்குது. இப்போ ஏற்கனவே சொன்னது தான், ரெண்டுமே பேஸ் இருக்குல்ல, அதை வந்து நம்ம சேம் ஆக்கணும். இப்போ 4ஐ வந்து 2 ஸ்கொயர்டாக ஆக்கிடலாம். அப்போ 2 is equal to 2 squared, அந்த என் இன்ட்டு என், அப்போது 2n. இப்போ பேஸ் ரெண்டும் ஈக்குவல் ஆகிடுச்சு. இங்கேயும் 2 இருக்குது, இங்கேயும் 2 இருக்குது. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா பவர்ஸ் ஈக்குவல். இங்கே இந்த 2ஓட பவர் எதுவுமே இல்லை, அப்போ நம்ம 1 போட்டுக்கணும்.
அப்போ இது ரெண்டுத்தையும் ஈக்குவேட் பண்ணிடலாமா? என்ன வரும்? 2n is equal to, பாருங்கள், 2n is equal to 1. ஆக்சுவலாக 1 is equal to 2n போடணும். 2n is equal to 1ன்னு போடுறப்ப நமக்கு என்ன கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா? So n is equal to இந்த 2 கீழே போகுது, 2 இன்ட்டு என்னன்னு இருக்குது. அப்போ 1/2 ஆகிடும், which is equal to 0.5. அப்போது வினையோட வினை வகை யாரை பொறுத்து, என் யாருக்கு பவராக இருக்காருன்னு பார்க்கணும். என் யாருக்கு பவராக இருக்கிறாரு? ஒய்க்கு பவராக இருக்கிறாரு. ஸோ ஒய்யை பொறுத்து வினையோட வினை வகை 0.5. கொஷினில் ஒட்டுமொத்த வினை வகையும் கேட்குறாங்க. இப்போ ஒட்டுமொத்த வினை வகை அப்படின்னு சொல்கிறப்ப என்ன பண்ணணும்? இந்த ரெண்டு வினை வகையும், அதாவது இவர் வந்து எம்மு, இவர் வந்து என்னு, எம்மையும் என்னையும் நம்ம கூட்டணும். கூட்டுனா என்ன வரும்? 1.5 plus 0.5 is equal to 2. அப்போ ஒட்டுமொத்த வினைவகை அப்படிங்கிறது 2. ஸோ இதுதான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.